தாய் உக்கார ஒரே நேரத்தில் 9 வாசலும் அடைபட்டுடும். இப்போ என்ன பண்றது சுவாமி? அதனால இப்பவே புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. அதனால இறைவனை இப்போவே வழிபாடு பண்ணுப்பா. அப்பதான் அந்த இறை வழிபாடு கடைசி கண்ணை மூடும் போது அந்த உணர்வுலேயே நம்ம போக முடியும். அது திருமூலரும் பந்தல் பிரிந்தது பண்டாரம் கட்டற 9 வாசலும் ஒக்க அடைத்தன துன்புறு காலம் துரிசு வர மென்மேல் அன்புடையார்கள் அழுது அகன்றார்களே. பந்தல்ன்றது உடல், உடல் பிரிஞ்சு போச்சு, பந்தல் பிரிஞ்சிச்சு. பண்டாரங்கிறது உயிர், உடலும் வந்து உயிர் நீங்கி போச்சு. எல்லா அன்புடையவங்களும் அழுதுட்டு போயிட போறாங்கப்பா, இவ்வளவுதான் வாழ்க்கை. ஆனால் இந்த என்ன அதுக்கு அர்த்தம் அப்படின்னா, இருக்கும்போது நல்லா இருக்கும்போதே இறைவனை வழிபாடு செய்யணும். அப்போதான் இந்த பூங்கழலை நாம் சிந்தை செய்ய முடியும்னு சொல்லிட்டு பெருமானிடத்தில் இருந்தார். அவனே பெருமான் வந்து இவர் எப்படியெல்லாம் எப்படி இவரை நினைச்சுக்கிட்டே இருந்தாரோ.